ரஷ்ய அதிபர் VladimirPutin பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையை பாராட்டி அவரை புத்திசாலியான தலைவர் என்று வர்ணித்துள்ளார். சோச்சியில் நடைபெற்ற வால்டாய் கலந்துரையாடல் கிளப்பின் அமர்வில் உரையாற்றிய அவர், இந்தியா ரஷ்யா உறவுகள் நீண்ட காலமாக சிறப்பு கூட்டாண்மை என மதிக்கப்படுகின்றன என்றும், இந்த நெருக்கமான நட்பு உறவை இந்திய மக்கள் எப்போதும் மறக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார். மோடி எப்போதும் தனது நாட்டின் நலன்களை முதன்மையாக கருதி முடிவெடுப்பவர் என்பதால் அவரது தலைமையே இந்தியாவை வலுவான தன்னாட்சி வாய்ந்த நாடாக உலகம் பார்க்க செய்துள்ளதாக புதின் குறிப்பிட்டுள்ளார். மேலும், எனது இந்திய பயண திட்டத்தை எதிர்நோக்கி உள்ளேன். இந்தியாவுடன் எங்களுக்கு எப்போதும் சிக்கல் இருந்ததில்லை. நிச்சயம் அயலக அழுத்தங்களுக்கு இந்திய தேசம் அடிபணியாது. அது மாதிரியான நகர்வை பிரதமர் மோடி அனுமதிக்க மாட்டார். பொருளாதார ரீதியாகவும் உலகளாவிய அழுத்தங்கள் இருந்தாலும் india தனது சுயநலனை காப்பாற்றிக் கொள்கிறது என்று புதின் வலியுறுத்தினார். india ரஷ்யா எண்ணெய் இறக்குமதியை நிறுத்தினால் சுமார் 9 முதல் 10 பில்லியன் america டாலர் வரை இழப்பு ஏற்படும் என்றும், ஆனால் பிரதமர் மோடி எந்த ஒரு வெளிநாட்டு அழுத்தத்திற்கும் தலை வணங்காதவர் என்பதில் தன்னிடம் முழு நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த முடிவுகள் அரசியல் சார்ந்தவை அல்ல, முற்றிலும் பொருளாதார அடிப்படையில் கணக்கிடப்பட்டவை. இந்திய மக்கள் தங்களை யாராலும் அவமதிக்க அனுமதிப்பதில்லை என்றும் புதின் வலியுறுத்தினார். மேலும் india ரஷ்யா இடையேயான உறவை வலுப்படுத்தும் வகையில் இந்த ஆண்டின் இறுதியில் புதின் இந்தியாவிற்கு வருகை தருவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்னதாக இருதரப்பு பிரச்சனைகள் மற்றும் உச்சி மாநாட்டிற்கான தயாரிப்புகளை முன்னெடுக்க ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இந்தியாவிற்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது அமர்வில் லாவ்ரோவ் வெளியிட்ட தகவலின்படி டிசம்பரில் புதுதில்லியில் உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இந்த நிலையில் புதின் கூறிய கருத்துக்கள் america அதிபர் டொனால்டு trump சீனாவும் இந்தியாவும் உக்ரைன் போருக்கு முதன்மை நிதியளிப்பார்கள் என்று குற்றம் சாட்டிய 2 வாரங்களுக்கு பிறகு வந்துள்ளது. trump ரஷ்ய எண்ணெயை தொடர்ந்து இறக்குமதி செய்வதன் மூலம் இந்த இரு நாடுகளும் ரஷ்யாவுக்கு மறைமுகமாக உதவி செய்கின்றன என்று சாடியிருந்தார். இதற்கு பதிலாக புதின் இந்தியாவின் நிலைப்பாட்டை வெளிப்படையாக ஆதரித்து உலக அரங்கில் india தனது கண்ணியத்தையும் தன்னாட்சியையும் காக்கும் என்பதை வலியுறுத்தியுள்ளார்.